அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது அன்பிக்கினிய உறவுகளே, அனைவரும் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அதாவது பிரதேச எலெக்ஷன் வருது என்ற ஒரு சின்ன கருத்தை செல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த முறை எலெக்ஷனில் பார்த்தோம்னா நிறைய பேர் நம்மளோட ஊருக்குள்ளே, நம்மளோட பிரதேசத்தில், நம்ம பிரதேச நம்மளோட ஊருக்குள்ளே, அதாவது நாவிதன் வழிக்குள்ளே நம்மளோட முஸ்லீம் சகோதரர்கள் நிறைய பேர் களமிறங்கி என்ன செய்கிறாங்கன்னா போட் கேட்காங்க. நிறைய பேர் தேர்தலில் நிற்கிறாங்க. எல்லாரும் பார்த்தோம்னா உறவுகள், எல்லாரும் வந்துட்டு குடும்பங்கள். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ரெண்டு பேர் மூணு பேர், ஊருக்குள்ளே அதிகமானவர்கள் கேட்கும். நான் அந்த இடத்துல செல்ல வர ஒரு சின்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அரசியலுக்காக கட்சிக்காக என்று சொல்லி எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்பட்டு விடக்கூடாது. ஒற்றுமையானவர்களாக நாங்கள் இருக்கணும். எல்லாரும் நோக்கம் ஒன்று தான். இப்போ எல்லாரும் என்னத்தை நினைக்கும்டா, நான் பிரதேச சபை போனால் எந்த ஊருக்கும் நான் நல்லது செய்வேன், எந்த பிரதேசத்துக்கு நான் என்ன செய்வேன், நல்லது செய்வேன், எந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுவேன். எல்லார எண்ணமும் இதான். அப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு ஊருக்குள்ளே இப்படி நாலஞ்சு பேர் கேட்கக்குள்ள மக்கள் தான் கன்ஃபியூஸ் ஆகிறார். யாருக்கு போட் போடலாம், இவருக்கு போடலாமா இல்லை இவருக்கு போடலாமா, இவருக்கு போட்டால் நல்லது நடக்குமா, இவருக்கு போட்டால் நல்லது நடக்குமா, நீங்கள் யாருக்கு போட்டாலும் நல்லது நடக்க போகுது, யாரும் மோசமானவர்கள் இல்லை, யாரும் கொள்ளையடிக்கிறதுக்கு வரல. அது மக்கள்கிட்ட தெரிவு. மக்களை வந்துட்டு நாங்கள் திணிக்க இயலாது. நீங்கள் இதுக்கு போடுங்க, நீங்கள் இதுக்கு போடுங்க, எந்த குடும்பத்தில் உள்ளாலே நான் திணிக்க இயலாது, உங்களோட குடும்பத்தில் உள்ளாலே நீங்கள் திணிக்க இயலாது. அவர்களுக்கு அவர்களுக்கு யாரை போடணும்னு யாரை கொண்டு வர நினைக்காலோ, யார் நல்ல போடுதோ அவர்களுக்கு தான் அவரோட போட்டை போடுவா. ஏன்னா அவரோட அவரோட சுதந்திரம், அவரோட உரிமை அது. நான் சொல்கிறேன் என்னண்டா, இந்த வேட்பாளர்கள் என்ன செஞ்சுறாங்க, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் முரண்பட்டு மோசமான முறையில் நடந்துக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள் எலெக்ஷன் கேட்குங்க, நீங்கள் எலெக்ஷன் கேட்டதுக்கு பிறகு நீங்கள் வெல்லலாம் தோக்கலாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாரும் உறவுகள், நாங்கள் எல்லாரும் சொந்தங்கள், நாங்கள் எல்லாரும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள். நாங்கள் ஒருத்தரை ஒருத்தர் பகைச்சிட்டு நடந்துடக்கூடாது. வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய பிரச்சாரங்களிலும் எங்களுடைய பேச்சுக்களிலும் எங்களுடைய நோக்கங்களிலும் எங்களுடைய நாங்கள் செல்கின்ற வழியிலும் எங்களுடைய வார்த்தைகளை நிதானமான முறையில், வார்த்தைகள் நிதானமாகவும் ஒற்றுமையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கணும். எல்லாரும் பேசுங்க, கதைங்க, ஒற்றுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க. பொறுமைதான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய வெற்றி.
யாரும் மோசமானவர்கள் இல்லை, யாருமே மோசமான எண்ணத்தில் இந்த எலெக்ஷன் கேட்கல, எல்லாருமே நல்ல நல்ல எண்ணத்தில் கேட்கும். ஏன்னா நம்மளோட ஊரை அபிவிருத்திப்படுத்தணும், நம்மளோட ஊரை நல்ல நிலையை கொண்டாடணும், நம்மளோட ஊரில் உள்ள மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றணும் என்று நல்ல நோக்கத்தில் என்ன செய்யணும்னா எல்லாரும் நான் வரணும் நான் வரணும் நான் வரணும்னு நிற்கும். சந்தர்ப்பம் கிடைக்காதவர்கள் புது புதிய புதிய கட்சியை ஆரம்பித்து நாங்கள் என்ன செய்கிறோம், தேர்தலில் நிற்கும். அப்போ நாங்கள் தான் எங்களுக்கு மத்தியில் பிரிவினை உண்டு பண்ணிடக்கூடாது. எலெக்ஷன் வரும் போகும், வெற்றி இருக்கி தோல்வி இருக்கி, அது இறைவன் கையில் இருக்குது. அல்ல நாடினாலுக்கு வெற்றியை கொடுப்பான், அல்லாஹ் நாடியவர்களுக்கு தோல்வியை கொடுப்பான், அது அவன்ட கையில் இருக்குது. அப்போ எங்களுக்கு மத்தியில் நாங்கள் மோசமான முறையிலும் பிரிவினையான முறையில் நடந்து விடாமல் ஒற்றுமையாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத வார்த்தைகள், இவைகளெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய ஒன்று. இப்போ ஒரு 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 கட்சியை பற்றி இன்னொரு கட்சி தப்பாக பேசுகிறது, ஒரு கட்சியை பற்றி இன்னொரு கட்சி விமர்சிக்கிறது, ஒருத்தருடைய தவறை ஒருத்தர் பப்ளிக் பண்ணுறது, பெருசுபடுத்தி பேசுகிறது. இஸ்லாம் வந்துட்டு ஒருத்தன் தவறு செஞ்சால் அந்த தவறை வந்துட்டு நீ உலகத்துக்கு வெளிப்படுத்துன்னு செல்லல. உன்னோட சகோதரன் தவறு செய்தாலும் சரி, யார் தவறு செய்தாலும் சரி, எந்த அளவுக்கு அவனுடைய தவறை நீ மறைக்கியோ அந்த அளவுக்கு என்ன செய்கிறான் இறைவன் உன்னுடைய தவறுகளை மறைக்கிறான். அப்போ என்ன செய்யணும், எங்களுக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமையும் ஒரு பரஸ்பரமும் ஒரு சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சியும் இருக்க வேணும். அப்போ நம்மளோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், இறைவன்டையும் தப்பிச்சு கொள்ள முடியும். இது ஒரு சின்ன ஒரு உபதேசம்தான். ஏதாவது தவறுகளாக தவறுதலாக பேசியிருந்தால் மன்னித்துக்கணும். எல்லாரும் பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள், எல்லாருடைய நோக்கமும் சரியான நோக்கம், எல்லாருடைய எண்ணங்களும் சரியான எண்ணங்கள். உங்களுடைய எண்ணங்கள் போன்று உங்களுடைய வெற்றியும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வெற்றி அடைந்து நல்ல முறையில் வெற்றி அடைபவர்கள், பிரதேச சபைக்கு செல்பவர்கள் நல்ல முறையில் அவர்களுடைய சேவைகளை இறைவனுக்கு பயந்து முழு எங்களுடைய நாவிதன் நாவிதன்வெளி பிரதேசத்திற்கும் தங்களுடைய சேவைகளை செய்வதற்கு ஏகவல்லோன் அல்லாஹனுடைய அருளோடு அல்லாஹ் அல்லாஹ் தருகின்ற வெற்றியோடு எங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்பதற்கு ஏகவல்லோன் அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.